ஹிண்டன்பர்க் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதுதான் இப்போ பரபரப்பையும் ஒரு பெரிய பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு. ஹிண்டன்பர்க் முதலீடு, நிதி நிர்வாக தொடர்பான முறைகேடுகள் பத்தி ஏதாவது வந்ததுன்னா அவங்க வந்து வெளியிடுவாங்க. இது தொடர்பான வழக்குகள்லாம் வரும். அதை பத்தி விசாரிச்சு அது உண்மை அப்படின்னா அவங்களுக்கான தண்டனைகளும் வழங்கப்படும். இந்த மாதிரி தான் ஹிண்டன்பர்க் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கும். ஹிண்டன்பர்க் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய விஷயம் வரப்போகுது, நாங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நாங்க சொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி ஹிண்டன்பர்க் நிறுவனம் அவங்களுடைய எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில அதானி குழும ஊழல் புகார்ல தொடர்புடைய நிறுவனங்கள்ல செபி அமைப்போட தலைவர் மற்றும் அவருடைய கணவருக்கு தொடர்பு இருக்கிறதாவும் அவங்களுடைய பங்குகள்லாம் அங்க இருக்கிறதாவும் ஒரு பெரிய அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதானி குழுமம் வந்துட்டு அஹ் வெளிநாடுகள்ல இருக்க நிறுவனங்கள், போலி நிறுவனங்கள் மூலமா நூத்தி ஐம்பது பில்லியன் வரையுமே அவங்க வந்து முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையே முன் வச்சிருந்தாங்க. அது வந்து நிறைய பெரிய சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருந்தது. அந்த சர்ச்சையினால அதானி குழுமத்துடைய பங்குகள் எல்லாமே சரிவை சந்திச்சது. இதுக்கான வழக்குகள் எல்லாமே விசாரணையும் நடந்துட்டு இருந்தது. இதுல மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடியுமே செஞ்சிருந்தாங்க. நிறைய விசாரணைக்கு அப்புறமா இந்த வழக்கை தள்ளுபடியும் செஞ்சிருந்தாங்க. அப்போ வந்துட்டு அதானி குழுமத்துடைய மதிப்புகள் எல்லாமே அதை தொடர்ந்து அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிருந்தது. இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நார்மலாவும் போயிட்டு இருந்தது. இப்போ ஹிண்டன்பர்க் நிறுவனம் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போ பெரிய சர்ச்சையவே ஏற்படுத்தியிருக்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது செபி அமைப்பை பத்தி பேசுறாங்க. செபி அமைப்பு அப்படின்னு வரும்போது இவங்கதான் இந்த பங்குச்சந்தை அமைப்பை வந்து நிர்வகிக்கிறாங்க. இதை வந்து ஒழுங்குபடுத்துற அமைப்பாகவும் செபி அமைப்பு இருக்கு. இந்த செபி அமைப்போட தலைவர் அப்படின்னு பார்க்கும்போது மாதவி புரி பூச் இருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே அதானி குழும ஊழல் தொடர்புடைய நிறுவனங்களான பெர்மிட்டோ, மொரீஷியஸ் நிறுவனங்கள்ல இவங்களுக்கும் பங்குகள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவங்களுடைய பங்குகள் கணக்குகள் எல்லாமே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அதானி குழுமத்துடைய ஊழல் எல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல செபி அமைப்போட தலைவர் மற்றும் அவருடைய கணவரை பத்தி விசாரிக்கணும். இவங்க வந்து இவங்களை விசாரிச்சாவே அதானி குழுமத்துடைய ஊழல்கள் எல்லாமே வெளியே வரணும் அப்படின்னா செபி அமைப்போட தலைவர் மற்றும் அவருடைய கணவரை ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும். இவங்களுக்குமே அந்த நிறுவனங்கள்ல பங்குகள்லாம் இருக்கு, இவங்களை விசாரிச்சாதான் அவங்களுடைய உண்மைகள்லாம் வெளியே வரும் அப்படின்ற மாதிரியுமே ஹிண்டன்பர்க் அவங்களுடைய அறிக்கையில வெளியிட்டிருந்தாங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருந்தது. இதுக்காக பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு செபி அமைப்போட தலைவர் மற்றும் அவருடைய கணவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டுகளை நாங்க முழுவதுமா மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எங்களோட எங்கள் மீதான இந்த குற்றச்சாட்டுகளை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய தனிப்பட்ட கணக்குகளா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது நிதி அறிக்கைகள் நாங்க தாக்கல் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நாங்க அதை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி வழக்குகள்லாம் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. ஆனா ஆதாரமே இல்லாம இவங்க மறுபடியும் எங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுக்கு மேலும் அதானி குழுமம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது, இவங்க மறுபடியும் மறுபடியும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையே சொல்லிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றமே தள்ளுபடி செஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. இது நாங்க முழுவதுமா மறுக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய கணக்குகள் எல்லாமே வெளிப்படையானது, நாங்க எந்த ஒரு முறைகேடுலையும் ஈடுபடல அப்படின்ற மாதிரியுமே அதானி குழுமம் சார்புல அவங்களுடைய தரப்பு கருத்துக்கள் எல்லாமே வெளியிட்டு இருந்தாங்க. மேலும் இது அரசியல் ரீதியான பல சர்ச்சைகளையுமே ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுக்காக எதிர்கட்சிகள் நிறைய பேருமே இதை பத்தி பேசிட்டும் இருக்காங்க. பார்க்கலாம் இதனால அதானி குழுமத்துடைய பங்குகள் ஏறுதா இல்ல இறங்குதா அப்படின்றத பத்தியும், இந்த அறிக்கைக்கு பத்தி என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறாங்க அப்படின்றத பத்தியும் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.